புரட்சியாளர் அம்பேத்கர் சமூக சித்தாந்தம் அப்படின்னு மூணு விஷயத்த சொல்கிறாரு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அதாவது இந்த விஷயத்தை மூணு விஷயத்தையும் என்னோட குருவான புத்தரோட கொள்கையில இருந்தால் நான் சொல்கிறேன், அவரோட கொள்கையை தான் என்னோட கொள்கைன்னு சொல்லி அந்த விஷயத்தை சொல்கிறாரு. அதாவது ஒரு வரையறை இல்லாத சுதந்திரம் சமத்துவத்தை தராது, அதுபோல் பரிபூர்ண சமத்துவம் சுதந்திரத்துக்கு வழிவகுக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த ரெண்டும் மீறாமல் இருக்குன்னா, அதாவது ஒரு கட்டுப்பாடு வரையறைகள் இருக்குன்னா அதுக்கு சகோதரத்துவம் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு. அதாவது வரையறை இல்லாத சுதந்திரம்னா ஒரு சுதந்திரம் வந்து ஒரு ஒழுக்கம் இருக்கணும் சுதந்திரத்தில், ஒழுக்கம் இல்லைன்னா அது சமத்துவத்தை தராது, கட்டுப்பாடு இல்லாமல் போயிருங்கிற விஷயத்தை சொல்கிறாரு. அதுபோல் பரிபூர்ண சமத்துவம் ஒரு தனி மனித சுதந்திரத்துக்கு இடம் கொடுக்காது அந்த விஷயத்தையும் சொல்கிறாரு. ரெண்டும் மீறப்படாமல் இருக்குன்னா அதுக்கு சகோதரத்துவம் தோழமை தான் முக்கியம். இது நான் என் குருவான புத்தரோட கொள்கையில் இருந்தால் சொல்கிறேன்னு இந்த மூணு விஷயத்தை தன்னோட சமூக சித்தாந்தமாக புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார்.